வணக்கம் நண்பர்களே, நம்ம விஜய்க்கு வந்து வேலை கிடைச்சிருச்சுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் யாருன்னு பார்த்தா நம்ம மல்லி தாங்க. ஆமாங்க, என்னடா சொல்கிற, வேலை கிடைச்சிச்சு? ஆமாங்க, நம்ம மல்லி நைட்டு கஷ்டப்பட்டு செவிரி ஏறி குதிச்சு அதனால் கையெல்லாம் அடிபட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனால் அந்த காயத்தையும் பொருட்படுத்தாமல் நம்ம விஜய்க்காக இந்த விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம மல்லி கேட்குறாங்க, என்ன மல்லி காயம் இதுன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்ல, அதுக்கப்புறம் விஜய் நேராக கூப்பிட்டு போயிட்டு அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு விட்டு ஓரளவுக்கு நல்லா போதுங்க. அதுக்கப்புறம் விஜய் இன்டர்வியூ பண்ணு போயிட்டாரு. அங்கே போய் இன்டர்வியூவில் போயிட்டு எல்லா கேள்விக்கும் சரியான பதில் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவருக்கு வேலையும் கிடைச்சிருது. இந்த சந்தோஷமான விஷயத்த யார்கிட்ட முதல்ல சொல்லணும்? நம்ம மல்லிகிட்ட சொல்லணும். அதுக்காக வேகமாக வீட்டுக்கு வராருங்க. வீட்டுக்கு வந்துட்டு மல்லிகிட்ட நேராக வந்துட்டு சொல்கிறாங்க, மல்லி அப்படின்னு மூஞ்ச சோகமாக வச்சுட்டு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே மல்லிக்கு ஒரே சந்தோஷங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சொல்றாரு, எல்லாம் உங்களால் தான் மல்லி, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா எனக்கு வேலையை கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லவும், இதை கேட்ட விஜய் ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் இதை செலிப்ரேட் பண்ணோம், வாங்க நான் எங்கேயாவது இன்னைக்கு வெளியில் போய் சாப்பிட்லாம், உங்களுக்கு பிடிச்சதை நான் வாங்கி தரணும்னு ஆசைப்படுறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கூப்பிட்டு போறாரு. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போகிறாங்க. அதுவும் நைட் டின்னர் மாதிரி ஒரு ஒரு கிளுகிளுப்பாக இருக்கிற ரெஸ்டாரண்ட், நார்மலாக ஸ்வீட்டாக க்யூட்டாக இருக்கும். அங்கே போயிட்டு வெண்பா குட்டி, மல்லி, விஜய் எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. என்ன சாப்பிட போகிறான்னு கேட்குறீங்களா? அது எனக்கே தெரியாதுங்க, ஆர்டர் போடுறோம் அவங்களுக்கு தான் தெரியும். சாப்பிட போன இடத்துல ஆர்டர் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறப்ப விஜய் சொல்கிறாரு, எல்லாத்தையும் தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற அந்த ஃபீல் கூட ஒரு மாதிரி வித்தியாசமாக சுகமாக இருக்கு மல்லி அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சொல்ல, இதை கேட்டோடனே மல்லியோ ஆமாங்க அப்படின்னு நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஆல் the best அப்படின்னு விஜய் கிட்ட நம்ம மல்லி கையை கொடுக்க, மல்லி கையை விஜய் வாங்கிட்டு அப்படியே கைக்கு ஒரு முத்தம் கொடுக்குறாருங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணம் மல்லி தான். மல்லி இல்லைன்னா இப்போ எதுவுமே நடந்திருக்காது. ஸோ அதனால மல்லிக்காக இந்த விஷயத்தை நம்ம விஜய் செய்கிறாரு. அந்த முத்தத்தை வாங்கினோடனே மல்லி வெக்கத்தில் அப்படியே மூஞ்ச திருப்ப வெண்பா குட்டி ஒரு பக்கம் சிரிக்க அப்படியே கிளுகிளா கிளுகிளான்னு போயிட்டு இருக்கு. இது எல்லாம் தெரிஞ்சா நம்ம தக்காளி முக்கி ராஜேஸ்வரி என்ன தக்காளி மாதிரி பிசுங்கிடுவாங்களா நசுங்கிடுவாங்களா அப்படின்றதாங்க கொஸ்டின் மார்க். நமக்கு விஜய்க்கு வேலை கிடைச்சிருச்சு. ஸோ இதை எப்படி கெடுக்கலாம் அப்படின்ற அடுத்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டுக்கு நம்மளோட ராஜேஸ்வரி இறங்க போகிறாங்க. ஆனால் டைரக்டர் இதையும் நீ மாற்றிட்டே வையேன், நீலாம் திருந்தவே மாட்டேன். இந்த வேலை விஜய்க்கு பர்மனெண்ட் ஆகணும், ராஜேஸ்வரி கெடுக்க வரணும், அப்படியே விஜய் லைட்டாக மேலே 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 அப்படி போகணும். இந்த மாதிரி கதையை கொண்டு போனேன்னா நல்லா போகும் கதை. இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். அப்படியே மல்லிக்கு நடுவில் ஒரு ரெண்டு குழந்தை அந்த மாதிரி அப்படி இப்படி போனேன்னா கொஞ்சம் ஓகே, இப்படியே நான் இன்னொரு 2000 எபிசோடு கூட போகலாம். அதை விட்டுட்டு இந்த வேலையும் நக்கின்னு சாரி வீணாக போயிடுச்சு, விளங்காமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கொண்டு தயவு செஞ்சு கதையை கொண்டு போயிடாதீங்க. ஏன்னா அது பார்க்கும்போது அப்படியே எனக்கு டிப்ரெஷனாக இரிட்டேஷன் ஆகுது. எவ்வளோ நாளைக்கு தான் ராஜேஸ்வரி ஜம்முன்னு கும்முன்னு இருப்பா, நம்ம விஜய் கஷ்டப்பட்டுன்னு மல்லி கஷ்டப்பட்டு நிற்கணும். போதும், இப்போ லைட்டாக சேஞ்ச் பண்ணுங்க ரூட்டை. இப்படி போனால் தான் சீரியல் சுகமாக கும்முன்னு ஜம்முன்னு போகும். ஓகேங்களா? இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் மல்லி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக சுறுசுறுப்பாக போக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. இன்றைக்கி ஃபுல்லாக என்னால் வீடியோ போட முடியல. அது முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டென்ட் இல்லை. ஆமாங்க, என்ன கண்டென்ட்டே கிடையாது. மல்லியும் விஜயும் இந்த வேலை மேட்டர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவும் புதுசாக இல்லை. ஸோ சொல்கிறதுக்கும் வேறு எதுவும் இல்லை. ஒரு வழியாக வேலை கிடச்சிச்சு. விஜய் ஃபஸ்ட்டு டே வேலைக்கு போவார். அங்கே என்னென்ன நடக்குது, என்னென்ன அனுபவங்கள், இது ராஜேஸ்வரி எப்படி கெடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஒரு வேளை கிடைச்ச வேலையும் பிடிக்கிட்டு போயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி அடுத்த பிட்டை போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற விஷயத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எப்பயும் சொல்கிற சேம் டைலாக் தாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், நம்ம ராஜேஸ்வரி தக்காளி மூஞ்சி இருக்கு பார்த்தீங்களா? அது சாதா தக்காளி இல்லைங்க, கேரளா தக்காளி, குண்டு தக்காளி, ஓகேங்களா? ஸோ அந்த தக்காளி மூஞ்சிக்காக இந்த வீடியோ சமர்ப்பணம். Thank you so much. Tata, see you, bye.